50 பொன்னான நாட்களை கையில் வைத்துக்கொண்டு தேர்வு எழுத காத்து கொண்டிருக்கும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். தமிழ் பாடத்தில் பார்த்தீங்கன்னா முழு மதிப்பெண், அதாவது 100 மதிப்பெண் எடுத்தவங்களை நம்முடைய முதலமைச்சரை நேரடியாக அவங்கள அழைத்து அவங்கள வாழ்த்துறாரு, பரிசுகளை கொடுக்குறாரு. இதுக்கு வந்து முயற்சி செய்யலாம் இல்லையா? நிச்சயமாக முடியும் நம்மளால். நீங்கள் முயற்சி செய்யுங்க. அதற்கான சில நுட்பமான ஆலோசனைகள் கொஞ்சம் சொல்கிறேன், கேளுங்க, உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நம்ம வந்து எழுதும்போது நம்ம ஆங்கிலத்தில் எழுதுகிற மாதிரி ஜாயினிங் லெட்டர்ஸில் எழுதுகிற மாதிரி எழுதாமல் கையெழுத்துக்களை கொஞ்சம் நல்லா தெளிவாக எழுதணும். உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு, வினாத்தாள் படிக்கிறதுக்கு தனியாக நேரம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து என்ன நுட்பம்னு சொன்னால், ஒரு மதிப்பெண்காக விடைகள் கொடுக்குறாங்க இல்லையா? எல்லாம் ஆப்ஷன் தானே கொடுக்குறாங்க. அதுக்கு அதில் வந்து 2 மதிப்பெண்ணுக்கான விடைகளும் இருக்கும். அதோட நுட்பமாக சில வினாக்கள் கேட்பாங்க. 100 மதிப்பெண் வந்து எடுக்க முடியாத மாதிரி, எப்படின்னா எடுக்க முடியாத மாதிரி இல்லை, உங்களுடைய திறமையை வந்து ஆய்வு செய்கிற மாதிரி. அது பாடத்துக்கு நடுவில் இருந்து அந்த நூல் வெளி நுழையும் முன் அதிலிருந்து ஒரு வினா, 2 வினா அப்படி எடுக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா நுட்பமாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, செய்யுள், உரைநடை, விரிவானம் இதெல்லாம் வந்து அந்த நூல் வெளி நுழையும் முன் அதில் நல்லா வந்து கவனிக்கணும். அதோட இலக்கணத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா அந்த கிரியேட்டிவ், அதாவது படைப்பாற்றல் மூலமாக நீங்களே வந்து யோசித்து எழுதுகிற மாதிரி சில வினாக்கள் கேட்கும் பொழுது அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக 100 மதிப்பெண் எடுக்க முடியும். சரி, நம்ம வந்து இந்த 22லேருந்து 30 வரைக்கும் அந்த வினாக்கள் பார்த்திங்கன்னா இலக்கணத்துலேருந்து கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் மனப்பாடமே பண்ண வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் சிறப்பாக எழுதிடலாம். அதில் வந்து இந்த பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று அப்படின்னு ரொம்ப எளிமையாக இருக்குது. அதை வந்து நம்ம பேசுகிற மாதிரி இருக்கிறத நீங்கள் வந்து எழுத்து வடிவில் எழுதிடணும், அவ்வளோதான். நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா, குழாவாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்கே இஸ்துக்குன்னு போனார் அப்படி சொல்லிட்டு இல்லையா? இது வந்து கிராமத்தில் படிக்காதவங்க பேசுகிற மாதிரி இருக்குது. அதை வந்து நம்ம அழகாக தெளிவாக, குழாயின் அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்கே அழைத்து கொண்டு சென்றார், நிதானமாக அப்படி யோசித்து எழுதிட்டிங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறலாம் இல்லையா? அதோட அந்த இலக்கண குறிப்புகள், இலக்கண குறிப்பெல்லாம் நீங்கள் வந்து பிரிச்சே காட்ட வேண்டியதில்லை. அப்படியே மனசுக்குள்ளவே அதை பிரித்து பார்த்து அது என்ன வகையான இலக்கணம், அந்த சொல் வந்து எல்லா வகையில் இலக்கணத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா அது இலக்கண குறிப்பு. பகுபதமும் புணர்ச்சியும் தான் நீங்கள் பிரித்து காட்டி அது எழுதணும். இப்போ இலக்கண குறிப்பெல்லாம் வார்த்தைக்கு நீங்கள் ஒரு வார்த்தையில் பதில் எழுதிட்டாலே உங்களுக்கு 2 மதிப்பெண் வருது. அதனால் அதெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக நீங்கள் செய்யலாம். இப்போ பண்பு பெயர் அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தை பிரிக்கும்போது நிலைமொழியில் மை விகுதி வந்ததுன்னா அது பண்பு பெயர். இன்சொல், இனிமை கூட்டல் சொல். இப்போ இனிமை அப்படிங்கிறது ஒரு பண்பு, அதில் மை விகுதி வருது நிலைமொழியில் அப்படி சொல்லிட்டு போட்டுடலாம். அதே மாதிரி எண்ணும் மை, அன்பும் அரணும். அப்போ உம் உம் அப்படின்றது வெளிப்படையாக வந்திருக்கு, அது வந்து எண்ணும்மை. இதே மறைஞ்சு வந்திருந்தா சேர சோழ பாண்டியன் இது மாதிரி வந்திருந்தா அது வந்து உம்மை தொகை. அந்த உம்முங்கிறது சேரனும் சோழனும் பாண்டியனும் அப்படின்னு வரும்போது உம்மை தொகை. இது மாதிரி நம்ம இலக்கண குறிப்புகளை மனசுக்குள்ளே வச்சு அடுக்கு தொடர் இருக்குது, இரட்டை கிளவி இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் யோசித்து எழுதணும்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் நல்ல முழு மதிப்பெண் எடுக்க முடியும். முயற்சி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.